திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தென்மேல் சமயம் வேறு இல்லை. அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். இந்த திருக்கோவையாரில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பதினான்கு இரவுக்குறி. ஏற்கனவே வீடியோவில் நாலு பாடல்களை பாடிட்டோம். இன்னைக்கு நான் ஒவ்வொரு முறையும் அதே ஆறே கால் மணி, அந்த ஆறே காலுக்கு தான் காலையிலையும் மாலையிலையும் அனுப்புகிறேன். இதில் எந்த மாற்றமும், நேரத்தை பற்றி எந்த மாற்றமும் கிடையாது. எந்த வீடியோ பெருசாக அமையுதோ, இப்போ திருப்புகழ் பெருசாக இருந்தால் அதை மாலையில் போட்டுறேன். இந்த தேவாரமோ திருவாசகமோ சின்னதாக ஒரு பதிவை எடுத்து காலையில் அப்படி போடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. ஏன்னா உங்களுடைய நேரமின்மை கருதியும் நீங்களும் இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணுன்றதுக்காகவும் உங்களுடைய நலன் கருதியும் இந்த பதிவை கொண்டு வந்து சேர்க்குறேன். அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குது, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஐந்து உட்கொள வினாதல்.
முதல் பாதம்
வரை அன்று ஒரு கால் இருகால் வளைய நிமிர்த்து வ வட்கார் நிறை அன்று அழல் எழ எய்து நின்றோன் தில்லையன்ன நின் ஊர் விரை என்ன மென்னிழல் என்ன வெறியுறு தாதிவர் போது உரை என்னவோ சிலம்பா நலம் பாவி ஒளிர்வனவே.
பதினாலு.
கொளு நெறி விலக்கு உற்றவன் உறுதுயர் நோக்கி ஆங்கு ஒரு சூழல் பாங்கி பகர்ந்தது.
ஒரு
பதிவை அனைவரும் அவசியம் பாருங்க. பாவை பாடின வாயால திருக்கோவை பாடுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னதன் மூலம் நம்ம மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார் திருக்கோவையார் பாட சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கோவை பாடுங்க. திருவருள்.
அனைவரும் திருக்கோவையாரை பாடுங்க, படிங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.